Yoga is not magic, sword swallowing or crystal gazing, but it's the art of super living as discovered by the ancient sages of India in fifteen hundred B C. If the Western brothers only could learn the methods of the yogis, then they would learn to live hundred years in perfect health, happiness, and great success.
அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவான். இந்த பகுதியில் யோகியின் சுயசரிதம் புத்தகத்தை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். யோகானந்தர் தன்னோட வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான விஷயத்தை இதில் ரொம்ப சிறப்பாக பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம பார்க்கறது நாற்பத்தி நாலாவது சாப்டர், வால்தாவில் மகாத்மா காந்தியுடன்கிறத அதோட டைட்டில். மகாத்மா காந்தியை சந்தித்த ஒரு மிக முக்கியமான விஷயங்களை பற்றி அது பதிவு பண்ணுறார். அதுக்கு முன்னாடி சாப்டரில் வந்து கூ குரு வந்து மீண்டும் உயிர் தெழுந்தாலை பற்றி சொல்லியிருப்பார். குரு யுக்தேஸ்வர் கிரி வந்து கடைசியாக என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, மரண பயம் வந்து யாருக்கும் தேவையில்லை. ஏன்னா இருக்கிற காலகட்டத்திலே நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட ஆன்மா அடுத்து வேறு ஒரு உலகத்துக்கு போகும். அது இந்த உலகத்தை விட சிறப்பான அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் மரண பயம் தேவையில்லை. இந்த ஒரு விஷயத்த எல்லாருக்கும் நீ வந்து பதிவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அவர் வந்து யோகானந்தர் என்ன சொல்கிறாரு, குருஜி இறந்த பிறகு அவர் அவர் வந்து உருவமாக வந்திருக்காரு. இது எனக்கு மட்டும் இந்த அனுபவம் நடக்கலை. அந்த ஆசிரமம், குருஜியோட ஆசிரமம் இருக்குல்ல, பூரியில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு அம்மா இருப்பாங்க. எப்போவுமே வந்து யுக்தேஸ்வர் கிரி உயிரோடு இருக்கும்போது அவர் காலை நடைப்பயிற்சி பண்ணும்போது அந்த அம்மாவை பார்த்து பேசுவார். அப்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, அந்த அம்மா வந்து பூரி அந்த ஆசிரமத்துக்கு வருவாங்க. அப்போது வந்து குருஜி காலமான பிறகு கேசவானந்தர் தான் அதோட பொறுப்பில் இருந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்பார், நான் அந்த மாதிரி யுக்தேஸ்வர் கிரியை வந்து குருஜியை நான் பார்க்கணும். அப்போது அவர் சொல்லுவார், அம்மா அவர் மகான் வந்து காலமாகி ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு. இல்லைப்பா, காலையில் தான் நான் வந்து பார்த்தேன், என்னோடய வீட்டுக்கு வந்தார், வந்து எப்பவும் போல் சகஜமாக பேசிக்கிட்டு அப்புறம் தானே கடந்து போனார். சரி, இன்றைக்கி ஈவினிங் வா சொன்னார் யுக்தேஸ்வர் கிரி, அதனால தான் நான் வந்தேன். அப்போது அந்த கேசவானந்தர் கூட்டின்னு போய் காமிப்பார். இந்த அம்மா நம்ப மாட்டாங்க, அவரோட சமாதியை காட்டின பிறகு தான் அவங்க நம்புவாங்க. அப்போ வந்து காலையில் வந்தது யார்? அப்போ என்னென்னா, குருஜி வந்து இறந்து போனாலும் கூட அவருக்கு அந்த தரிசனத்தை காமிச்சிருக்காங்க அந்த அம்மாவுக்கு. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட பிறகு அந்த கேசவானந்தரும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவாங்க அந்த அம்மா கிட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு குருவுக்கு வந்து அன்பு அவங்க மேலே. ஸோ இந்த ஒரு முக்கியமான அனுபவத்தை பதிவு பண்ண பிறகு அவர் மகாத்மா காந்தியை போய் பார்க்க போகிறார்.
எப்போவுமே வந்து மகாத்மா காந்தி மேலே எப்போவுமே யோகானந்தருக்கு தனிப்பட்ட அன்பு உண்டு. ஏன்னா முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் மகாத்மா காந்தி யோகானந்தர் நடத்தின ராஞ்சி பள்ளிக்கூடத்துக்கு வந்திருப்பார். வந்து அங்கே இருக்கிற விஷயங்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு தன்னோட குறிப்புகளை எழுதியிருப்பார். என்னென்னா, இந்தியா வந்து மிகச்சிறந்து விளங்குவதற்கு இனி வரக்கூடிய இந்த தலைமுறை ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த பள்ளிகள் எப்படி நடக்குது, தவம் பண்ணுற முறைகள், இது எல்லாமே காந்திக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மிக முக்கியமாக வந்து சைவ உணவை சாப்பிட்றது. ஏன்னா அவர் வந்து அகிம்சையை ரொம்ப அதிகமாக பின்பற்றின ஒரு மனிதராக இருக்கிறதால அவரோட கொள்கை வந்து யோகானந்தரோட கொள்கைக்கு ரொம்ப ஒத்து போனதால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போது யுக்தேஸ்வர்கிரி காலமான பிறகு இன்னும் ஒரு வாட்டி போய் பார்க்குறாங்க. அப்போ ஃபாரினர்ஸை அவங்களோட சீடர்கள் அந்த ஃபாரினில் இருந்த ரெண்டு பேரோட வார்தாவில் அவரோட ஆசிரமம் இருக்குது. மகன்வாடிங்கிறது அந்த ஆசிரமத்தோட பெயர். இந்த ஆசிரமத்துக்கு போன அந்த ஒரு டைம் வந்து மகாத்மா காந்தி வந்து மௌனத்தில் இருந்தார். எப்போவுமே வந்து வார வாரம் திங்கட்கிழமை அவர் மௌனத்தில் இருப்பார். காலையில் இருந்து ஈவினிங் வரைக்கும் அவர் மௌனத்தில் இருக்கார். அந்த நேரத்தில் அவங்க வராங்க. அப்புறம் எழுதினார் சீட்டு குறிப்புகள், என்ன நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். அவரோட மேற்பார்வையாளர்கள் அவங்க கூட்டின்னு போகிறாங்க. கூட்டின்னு போய் அங்கே உணவுகள் வந்து எப்படி இருந்துச்சுன்னா வெஜிடேரியன் டயட்டு தான். அவங்களுக்கு என்னென்னா இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் கொடுக்குறாங்க, கஞ்சி கொடுக்குறாங்க. இது எல்லாம் அவர் ஆன்மீகத்தில் இருந்ததால் இது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அனுபவித்து அதை எடுத்துக்கிட்டார். மகாத்மா காந்தி என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏன் இந்த உணவுகள் சாப்பிடணும்னா, அதாவது உணவுக்கும் உணர்வுக்கும் சம்மந்தம் உண்டு. அடிப்படையான உணர்வுகளை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சுவையில்லாத உணவு, ஆரோக்கியமான உணவை நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா மனசு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மகாத்மா காந்தி ரெண்டு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணார். என்னென்னா அகிம்சையை ஃபாலோ பண்ணார், அதே போல் வந்து சத்தியத்தை அவர் வந்து பின்பற்றினார். அவங்க கிராம அந்த ஆசிரமத்துக்கு வரவங்களுக்கு என்னென்னலாம் வந்து பின்பற்றணும்னு சொல்லி ஒரு போர்டில் எழுதியிருப்பாங்க. என்னென்னா அகிம்சை, பிரம்மச்சரியத்தை வந்து ஃபாலோ பண்ணணும், அதே போல் எல்லாரையும் வந்து அன்பாக நடத்தணும், எல்லா மதத்தையும் சமமாக தான் பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அவர் எழுதி வச்சுருப்பார். அதையே தான் வந்து பின்பற்றவும் செஞ்சார். அதனால தான் வந்து உலக மக்கள்கிட்ட அவர் மகாத்மா உயர்ந்து நின்றார். இந்த ஒரு வாழ்க்கையில் அவருக்கு உறுதுணையாக இருந்தது கஸ்தூரிபாய். கஸ்தூரிபாய் வந்து தன்னோட கணவரை குருவாகவே பார்த்தாங்க. தன்னை வந்து சீடர்களாக மாற்றி அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கேட்டு அதை வந்து நடந்தாங்க. அதுதான் கஸ்தூரிபாயை வந்து ரொம்ப சிறப்பாக யோகானந்தர் குறிப்பிடுறார். என்னென்னா காந்தி தன்னோட சொத்தை வந்து தன்னோட பசங்களுக்கு எழுதி வைக்கவே கிடையாது. அவரோட சொத்தை மற்றவங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து பகிர்ந்து அளித்தார். இதுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க கஸ்தூரிபாய். எந்த ஒரு விதத்திலும் அவங்க தடையாக இல்லை. அவருக்கு உண்டான அவருக்கு நிறைய பொருள்கள் வரும்.
இவர் வந்து பேசுவார் காந்தி கூட்டத்தில். அப்போ வந்து தன்னோட மக்களுக்காக நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னா, பெண்கள் வந்து தன்னோட கழுத்துலேருந்து காதுலேருந்து தங்க நகைகளை அவங்ககிட்ட கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அந்த அந்த பொருளாதாரத்தை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணது வந்து கஸ்தூரிபாய் தான். ஒரு ஒரு நாள் என்னாச்சுன்னா அந்த கணக்கில் வந்து நாலு ரூபாய் வந்து குறைஞ்சிது. அப்போ வந்து காந்தி வந்து பகிரங்கமாகவே குற்றச்சாட்டை வச்சார். ஏன்னா வந்து நீ நாலு ரூபாய்க்கு வந்து கணக்கு காட்டலை, அதனால் வந்து உன் மேலே குற்றம் சுமத்துறேன்னு சொல்லி ஒரு பகிரங்கமாக அதை குற்றச்சாட்டை வைக்கும்போது நம்ம அந்த கஸ்தூரிபாயும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆமாம், இந்த கணக்கில் வந்து நான் சரியாக டேலி பண்ணுறேன், எங்கேயும் நாலு ரூபாவை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், அதுக்காக வந்து மன்னிப்பு கேட்டுங்க. பகிரங்கமாக அவங்களும் மன்னிப்பு கேட்பாங்க. இது என்னென்னா வந்து தன்னோட மனைவி தானே, நாலு ரூபாய் தானே அப்படி அவர் பார்க்கல. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லிமிட் இருக்குது, எல்லாரையும் ஒன்றா தான் நம்ம பார்க்கணும். உங்களை விஷயத்தை வந்து காந்தி வந்து இதன் மூலமாக இந்த வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினார். இந்த ஒரு சம்பவத்தை யோகானந்தர் வந்து பதிவு பண்ணுறார். ஏன்னா வந்து கஸ்தூரிபா ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னா, அவர் வந்து கணவரை கணவராக மட்டும் பார்க்கல, குருவாக பார்த்தாங்க. அதனால் அவர் என்ன சொன்னாலும் அப்படியே அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க. காந்தி வந்து மூணு வாரம் உண்ணாவிரதம் இருக்கும் இருந்த காலகட்டத்தில் கஸ்தூரிபாயை மூணு வாரம் வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஒவ்வொரு வாட்டியும் காந்தி வந்து ஜெயிலுக்கு போகும்போது அரசியல் காரணங்களுக்காக அவங்க வந்து அந்த ஆசிரமத்தை அவங்க தான் வந்து பார்த்துக்கிட்டு வந்தாங்க. ஸோ காந்தி இல்லாத ஒரு வெறுமையை வந்து கஸ்தூரிபாய் தான் அங்கே வந்து ஃபில் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ரொம்ப நெருக்கம் வந்துச்சு. அதே போல் பசங்க பிறந்த பிறகு பிரம்மச்சரியத்தை ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு அதை கடைபிடிச்சாங்க. அதையும் வந்து கஸ்தூரிபாய் வந்து ரொம்ப பெருந்தன்மையாக ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ கணவருக்கு உறுதுணையாக கஸ்தூரிபாய் இருந்தது காந்திக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அவ அதே போல் அவர் வந்து பின்பற்றின அந்த சத்தியம், அந்த சத்தியாகிரகங்கள் எல்லாமே வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பாக இருந்துச்சு. இதில் என்ன சிறப்புனா, காந்தி வந்து யோகானந்தர்கிட்ட கிரியா யோகத்தை வந்து கற்றுக்கிட்டார். அப்போ தான் அவர் சொல்லுவார் யோகானந்தர், அவர் பெரிய ஒரு மகானாக இருந்தாலும் கூட காந்தி தனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக மற்றவங்கிட்ட கற்றுக்கிறார்ல, அந்த தாழ்ந்து போகிறது, பணிவு, இது எல்லாமே வந்து காந்திக்கு இந்த விஷயங்கள் வந்து இருந்ததை வந்து கண்டு யோகானந்தர் ரொம்ப சிறப்பாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கார். காந்தியை பற்றி நமக்கு தெரியாத நிறைய சிறப்பான விஷயங்கள் வந்து யோகானந்தர் இந்த புத்தகத்தில் தெளிவாக எழுதியிருக்கார். இந்த காலகட்டத்துக்கும் காந்தி வந்து தேவைப்படுறார். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் வந்து அகிம்சையை பற்றியோ சத்தியத்தை பற்றியோ யோசிக்கிறதுக்கு கூட இல்லாமல் சமுதாயம் இருக்குது. அந்த ஒரு காலகட்டத்துக்கும் காந்தி வந்து ரொம்ப அவசியமாக இருக்கார். ஏன்னா வந்து அகிம்சையை பற்றி அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, எந்த உயிரையும் நம்ம வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஆணித்தரமாக சொல்வார் காந்திஜி. அதே மாதிரி தான் அவர் வந்து பின்பற்றவும் செஞ்சார். காந்தி வந்து நிறைய விஷயங்களை வந்து பின்பற்றிய பிறகு தான் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்ல ஆரம்பித்தார். அந்த கிர அந்த ஆசிரமத்தில் தங்கின நிறைய சீடர்கள் வந்து ரொம்ப உயர்குடியாக இருப்பாங்க.
ரொம்ப உயர்ந்த குடும்பத்திலேருந்து வந்தவங்க காந்தியை வந்து ஃபாலோ பண்ணி அந்த எளிமையான வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி ஏற்றுக்கிட்ட ஒரு பெண்மணி தான் கடற்படை வீரரோட ஒரு பெண், ஆங்கிலேயர் தான் அவங்க. அவங்க வந்து காந்தியை வந்து பின்பற்றி இருக்காங்க. அப்போ அவரோட யோகானந்தர் வந்து கான்வர்சேஷன் பண்ணாங்க. அப்போ என்ன வேலை பண்ணுவாங்கன்னா, அவங்க காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துப்பாங்களாம். எழுந்து பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அது தோட்டி வேலையை வந்து செஞ்சாங்க. அப்போ சொல்லுவாங்க, இந்த மாதிரி படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு நம்ம வந்து செஞ்சு தான் அந்த அறிவை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ வெளிப்படையாக அவங்க வந்து மலம் கழிக்கிறதால ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. அப்போது நம்ம அந்த ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு போகணும். நகரத்தை சுத்தமாக வச்சுக்கணும், வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் வந்து கொண்டு போவோம். அவங்களோட சேவையை பற்றி சொல்ல சொல்ல யோகானந்தருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சும்மா நம்ம வந்து வெறுமனே வந்து இந்த நோட்டீஸ் கொடுக்கறது, சும்மா போய் பிரசாரம் பண்ணுறது அப்படி இல்லாமல் களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்க. அந்த களப்பணி தான் வந்து காந்தி மேலே வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு நம்பிக்கையை, ஒரு மரியாதையை எல்லாருக்கும் ஏற்படுத்தின ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த மாதிரி பல செய்திகள் காந்தியை பற்றி இருக்குது. இந்த புத்தகத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா இன்னும் நிறைய அரிய செய்திகள் காந்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுவரை நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।